தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜகவுக்கு குவிந்த நிதி சட்டவிரோதமானவை என அறிவித்த உச்ச நீதிமன்றம். பாஜகவால் அறிமுகம் செய்யப்பட்ட திட்டம்தான் தேர்தல் பத்திரங்கள். ஆயிரம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நிதி அளிக்கலாம். இந்த பத்திரங்கள் ஸ்டேட் வங்கியில் மட்டுமே விற்கப்படும். யார் யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி அளிக்கிறார்கள் என்ற விவரம் வங்கிக்கு மட்டுமே தெரியும். மத்திய அரசை பாஜக இயக்குவதால் அக்கட்சி இந்த விவரங்களை பெற முடியும் என்றும் பிற கட்சிகளால் பெற முடியாது என குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் ஒரு பக்கம் ஏழை மக்கள் மீது அதிகப்படியான வரிகள் விதிக்கப்பட்டு அதன் மூலம் கிடைத்த தொகை பணக்காரர்களுக்கு கடனாக வழங்கப்படுவதாகவும் அந்த கடனை அவர்கள் திருப்பிச் செலுத்தாமல் வெளிநாட்டிற்கு தப்பி ஓடுவது அல்லது அந்த கடன்களை தள்ளுபடி செய்வது அல்லது அந்த கடன்களை கேட்காமல் இருப்பது போன்ற நடவடிக்கைகளில் மத்திய மோடி அரசு ஈடுபடுவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தன. இதற்கு பிரதிபலனாக தேர்தல் பத்திரங்கள் என்ற பெயரில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கோடிக்கணக்கில் பணம் வழங்குவதாகவும் புகார் எழுந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான ஓராண்டு காலகட்டத்தில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் பெற்றுள்ளது. காங்கிரஸ் நூற்றி எழுபது கோடி ரூபாய் பெற்றுள்ளது. இந்த முறை கடும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்த தேர்தல் பத்திரங்கள் சட்டவிரோதமானவை என உச்சநீதிமன்றம் அதிரடியாக அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வில் இருந்த நீதிபதிகள் ஐந்து பேரும் இந்த விஷயத்தில் ஒருமித்த கருத்தை கூறியுள்ளனர். உடனடியாக தேர்தல் பத்திர நடைமுறையை நிறுத்துமாறு ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு நிதி வழங்கியுள்ளனர் என்ற விவரத்தை தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்னும் மூன்று வாரத்தில் இந்த தகவல்கள் வழங்கப்படும் என தெரிகிறது. இந்த திட்டம் பாஜகவிற்கு சாதகமாக பார்க்கப்பட்ட நிலையில் மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தற்போது இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டிருப்பது மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு பின்னடைவாக கருதப்படுகிறது.